Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் சில்லி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு பெரிய காலிஃப்ளவர் பூவாக ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அதில் வந்து சின்ன சின்ன இது இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதி வர்றதுக்கு விட்டுருங்க. கொதி வந்த பிறகு இந்த காலிஃப்ளவரை வந்து அதில் சேர்த்துருங்க. ஏன்னா சின்ன சின்ன அந்த பூச்சிகள் மாதிரி இருக்கும். அந்த பூச்சிகள்லாம் நல்லா ரிமூவ் பண்ணக்கூடியது ஆன்டிபயோட்டிக். இந்த மஞ்சளும் உப்பும் ஆன்டிபயோட்டின்றதுனால நான் இதில் போட்டு எடுத்துருவேன். அப்போ நம்மளுக்கு வந்து நல்லா க்ளீனாக அதில் வந்து எந்த இதுவும் இருக்காது. அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு தடவை போட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை தண்ணி நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டு இருந்து அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இது வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்து வாணலி எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா பைண்டிங்கை கொடுக்கக்கூடியது. இது வந்து கடலை மாவு ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கக்கூடியது. அதனால் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு வேண்டான்னா விட்டுறலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே உப்பு சேர்த்தி உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தி தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதனால் பார்த்துட்டு நீங்கள் உப்பு சேர்த்திக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க, அதாவது தனியாத்தூள். இதை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திருங்க. அதாவது கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில், எந்த ஆயில் வேணாலும் சேர்த்திக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலானா நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வீடியோக்காக நான் கலர் கொஞ்சமாக போட போகிறேன். உங்களுக்கு கலர் அப்படி பிடிக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லியில் கலர் வரும். நான் வந்து காஷ்மீரி சில்லி யூஸ் பண்ணல, நார்மலாக மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வீடியோக்காக இந்த கலர் சேர்த்திக்கிறேன். வீடியோ இல்லாத டைமில் நான் வீட்டில் சமைக்கும் போது இந்த மாதிரி கலர் சேர்த்த மாட்டேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பெசரி விட்டுருங்க. நல்லா அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கு நல்லா பெசரி எடுத்துக்கலாம்.
உப்பு நம்ம உப்பு போட்டிருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து நல்லா பெசரி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த காலிஃப்ளவரை அப்படியே வடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா பெசரி விடுங்க. எல்லா பக்கமும் ஈவனாக கலந்து வரணும். உப்பு பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் கம்மியாக தான் உப்பு சேர்த்திருந்தேன், அதனால் பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டங்க, ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பக்கம் எண்ணெயை வச்சுட்டேன். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. ஒரு வானலில் அடுப்பத்தை வச்சு எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கோங்க. தனித்தனியாக ஒவ்வொன்றா எடுத்து போடுங்க. ஒட்டுக்கா அப்படியே போட்டிங்கன்னா அங்கங்கே ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் ஒவ்வொன்றா தனித்தனியாக அப்படியே போட்டு விட்டுறேன். உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுட்டு இருந்தீங்கன்னா அது எண்ணெய் அடங்கி வரும். இந்த மாதிரி பொரிஞ்சிட்ருக்கிற எண்ணெய் அப்போ நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. எண்ணெய் பாருங்கள் அடங்கிடுச்சு. இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விடுங்க. குயிக்காக இது வெந்துருங்க. நம்ம ஏற்கனவே சுட தண்ணியில் நம்ம சேர்த்துருக்கிறதுனால இப்போ இந்த மசாலா மட்டும்தான் நம்மளுக்கு வேகக்கூடியது. அதனால் குயிக்காக இது வெந்துடும், ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. நம்ம சுட தண்ணியில் ஏற்கனவே ஊற வச்சதுனால. இப்போ பாருங்கள், இதையும் திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் போல் விட்டால் போதும். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு கலர் வரும்னு பார்த்தீங்களா தெரியும். நான் வந்து ஜஸ்ட்டு லைட்டாக தான் கலர் போட்டிருக்கேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி சேர்த்துனிங்கன்னா இந்த கலரே போடணுன்னு அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க. எண்ணெயை வடிச்சிட்டு இந்த மாதிரி வேறு ஒரு ஜல்லியில் வடித்து எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். இப்போ கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இது கார்னிஷ்காக நான் கொஞ்சமாக பொரித்து எடுக்கிறேன். நம்ம வெங்காயத்தையும் கட் பண்ணி அதுக்கு மேலே சேர்த்திக்கலாம். சூப்பரான சுவையான சில்லி காலிஃப்ளவர் ரெடி ஆகிடுங்க. வீட்டிலே நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.